வணக்கம், இது NammaSeithi channel. நம்ம சேனலில் இன்றைக்கி 15 ஆண்டுக்கு முன் வெளியாகி தமிழ் ரசிகர்களிடம் பலத்த வரவேற்பு பெற்ற பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தில் arya, nayanthara, santhanam, ஜீவா, மொட்டை ராஜேந்திரன்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. comedy படங்களுக்கு எப்போதுமே தமிழ் ரசிகர்கிட்ட வரவேற்பு உண்டு. அந்த வகையில் மீண்டும் comedy கலாட்டாவாக இந்த படம் தொழில்நுட்ப மாற்றங்களுடன் விரைவில் வெளியாக உள்ளது. comedy படங்களுக்கு எப்போவுமே வெற்றிக்கான உத்தரவாதம் உண்டு. அந்த படங்கள்லாம் கமர்ஷியலாகவும் வெற்றி பெறும், அதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் தயாரிப்புக்கு பிறகு 10 ஆண்டு பெட்டியில் கடந்த மதகஜ ராஜா படம் சமீபத்தில் வெளியாகி பெரிய வெற்றி பெற்றது. வசூல் ரீதியாகவும் அது வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. 2010இல் வெளியான பாஸ் என்கிற பாஸ்கரன் இப்போ 15 ஆண்டுக்கு பிறகு மறுபடியும் release ஆக போகுது. யுவன் சங்கர் ராஜா இசையில் அந்த படத்தில் அனைத்து பாடல்களும் ஹிட் அடித்தன. சந்தானத்தின் comedy படத்திற்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் பேசும் நண்பேண்டா வசனம் தமிழகெங்கும் வைரலானது குறிப்பிடத்தக்கது. வாசன் விஷுவல் வெஞ்சர்ஸ் சார்பில் எஸ் சீனிவாசன் தயாரித்த இந்த படத்தை இப்போது குரு சம்பத்குமார் அமிர்தா ஃபிலிம்ஸ் நிறுவனம் மீண்டும் மறு வெளியீட release செய்ய இருக்குது. 2010இல் வெளியாகி வெற்றி பெற்ற பாஸ் என்கிற பாஸ்கரன் படம் மீண்டும் தொழில்நுட்ப மாற்றங்களுடன் புதுப்பொலிவுடன் ரசிகர்களுக்கு சம்மர் விருந்தாக அமையுள்ளது. 50க்கும் மேற்பட்ட தேட்டர்களில் இந்த படம் release ஆக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் நண்பேண்டா வசனம் மறுபடியும் தமிழகமெங்கும் வைரலாக போவது நிச்சயம்.
என் நண்பேண்டா.